நல்ல இரத்தம் கெட்ட இரத்தத்தை பிரிய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் உள்ளதுதான் சிறுநீரகம். இந்த சிறுநீரக பாதிப்புக்குள்ளான மக்கள் படக்கூடிய பாடு கொஞ்ச நஞ்சம் அல்ல. சிறுநீர் கல், சிறுநீரகத்தில் கல், சிறுநீரகத்தில் அதிகமான வீக்கம், சிறுநீரகத்தில் ஏற்பட்ட கிருமி தொற்று என்று பலவிதமான நோய்கள் சிறுநீரகத்தை தாக்குகின்றன. இந்த நோய்களிலிருந்து நிவாரணம் அல்லாவை தவிர வேறு யாராலும் தந்துவிட முடியாது. எழுபத்தி நாலாவது ஆயத்து இது. சூரா பக்ராவில் எழுபத்தி நாலாவது ஆயத்து இது. இந்த ஆயத்தை ஷிஃபாவாக அல்லாஹ் ஆரோக்கியத்தை தர வேண்டும் என்றதை நியத்தை வைத்து அல்ஹம்துலில்லாஹ் ஓதி வாருங்கள். அல்லாஹு தஆலா உங்களுக்கு எந்த குறையும் தரமாட்டான். நிச்சயமாக உங்களுடைய நோய் நொடி நோக்காடுகள், சிறுநீரக பாதிப்புகளிலிருந்து உங்களை விடுதலை செய்வான். அப்படி இல்லையா, வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய சிறுநீருக்கு ப உங்களுடைய சிறுநீரகத்திற்கு பலத்தை ஏற்படுத்தி இந்த நோய் நொடி நோக்காடுகளிலிருந்து உங்களுக்கு பெரும் பாதுகாப்பை ஏற்படுத்துவார். உங்களுடைய சிறுநீரகத்திற்கு பலத்தை ஏற்படுத்தி அல்லாஹ் இது போன்ற பலாய் முசீபத்துக்களிலிருந்து உங்களுடைய உள்ளுறுப்புகளை பாதுகாப்பான். அதை விட அதோடு கூடி சிறுநீர் கழிக்கின்ற நேரத்தில் சுன்னத்தை சுன்னத்தோடு நீங்கள் சென்று ப சிறுநீர் கழிக்கக்கூடிய சிறுநீர் கழிக்க போகும் நேரத்தில் சுன்னத்தான முறையில் செல்லுங்கள். தலையை மறைத்து செருப்பணிந்து. கண்ணியமும் மகத்துவத்திற்கும் உரியவர்களே, சவாலான நோய்களில் இப்போது அதிகம் மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய சிறுநீரக கோளாறு. ஒரு நூறு மக்களில் கிட்டத்தட்ட ஐம்பது மக்களுக்கு சிறுநீரக கோளாறுகள் இருக்கின்றன என்று புள்ளி விவரம் கூறுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ராஹத் என்று சொல்லக்கூடிய நிம்மதியை அதிகம் வழங்குவதில் சிறுநீரகத்தை போல வேறு எந்த உறுப்பும் கிடையாது. சுவாசத்தை தரக்கூடிய இதயம் எப்படி ஒரு நிம்மதியான பெருமூச்சிற்கு காரணமாக அமைகிறதோ, அதே போல மலஜல உபாதைகளை, அசுத்தங்களை உடலிலிருந்து பிரித்து நல்ல இரத்தம் கெட்ட இரத்தத்தை பிரிய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் உள்ளதுதான் சிறுநீரகம். இந்த சிறுநீரக பாதிப்புக்குள்ளான மக்கள் படக்கூடிய பாடு கொஞ்ச நஞ்சம் அல்ல. சிறுநீரகத்தில் கல், சிறுநீரகத்தில் அதிகமான வீக்கம், சிறுநீரகத்தில் ஏற்பட்ட கிருமி தொற்று என்று பலவிதமான நோய்கள் சிறுநீரகத்தை தாக்குகின்றன. இந்த நோய்களிலிருந்து நிவாரணம் அல்லாவை தவிர வேறு யாராலும் தந்துவிட முடியாது. ரபுல் ஆலமீன் மகத்தான கிருபையாளன், அந்த கருணையாளன் உள்ளுறுப்புகளிலேயே சிறந்த உறுப்பாக சிறுநீரகத்தை வைத்திருக்கிறார். ஒரு மனிதன் சிறுநீரை சரியான முறையில் கழிந்து விட்டானேயானால் அவனுக்கு எந்த நோயும் தொற்றுவதில்லை. அப்படிப்பட்ட உடலில் உயிர் சத்து மிக்க, உடலில் மிக முக்கியமான அங்கமாக இருக்கக்கூடிய சிறுநீரக கோளாறிலிருந்து படைத்தவனிடத்தில் எப்படி உதவி தேடுவது? சிறுநீரக பாதிப்பினால் சிறுநீரக கோளாறின் பாதிப்பினால் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த ரப்பிடத்திலே எப்படி உதவி தேடுவது என்பதைத்தான் இந்த காணொளி உங்களுக்கு விளக்கி தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பிரத்யேகமான அத்தியாயங்களில் ஒன்றான சூரா பக்ராவில் சூரா பக்ராவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வ இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார் வ இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயஹ்ருஜு மின்ஹுல் மா வ இன்ன மின்ஹா லமா யஹ்பித்து மின் ஹஷ்யத்தில்லாஹ் வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். திரும்பவும் சொல்கிறேன், வ இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார் வ இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயஹ்ருஜு மின்ஹுல் மா வ இன்ன மின்ஹா லமா யஹ்பித்து மின் ஹஷ்யத்தில்லாஹ் வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். இந்த வசனம்தான் அற்புதமான சிறுநீரக கல்லை உடைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி ராகத்தை ஏற்படுத்தக்கூடிய, அப்படி இல்லை என்றால் சிறுநீரகத்தில் படிந்திருக்கக்கூடிய கிருமி தொற்றை அழித்து அதற்கு சுகத்தை தரக்கூடிய, ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான வசனம் இது. இந்த வசனத்தின் அர்த்தத்தை பாருங்கள். இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார், அந்த கற்களிலிருந்தான் ஒளிந்தோடக்கூடிய ஆறுகள் உற்பத்தியாகின்றன. அந்த கற்களிலிருந்து வெளிப்படக்கூடிய தண்ணீரின் மூலமாக அதிசயமான முறையில தண்ணீரின் மூலம் அதிசயமான முறையில அந்த கற்களிலிருந்து உடைந்து வெளியேறக்கூடிய தண்ணீர்களின் மூலமாக ஆறுகள் உண்டாகின்றன. வ இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயஹ்ருஜு மின்ஹுல் மா. கற்கள் ஒன்றோடொன்று அந்த கற்கள் அப்படியே பிளந்து அதிலிருந்து தண்ணீர் உற்பத்தியாகி வெளியேறுகிறது. வ இன்ன மின்ஹா லமா யஹ்பித்து மின் ஹஷ்யத்தில்லா, அல்லாஹ்வுடைய அச்சத்தால் பாறைகள் அப்படியே மேலிருந்து கீழே விழுந்து, அதிர்ச்சி அல்லாஹ்வுடைய ரப்பின் பயத்தால் கீழே விழுந்து உடைந்து, வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தாமலூன், இந்த ஓமைகளை உதாரணங்களை சொன்ன இறைவன் நீங்கள் செய்கின்ற காரியங்களிலிருந்து கவனமற்று இருக்கவில்லை. இப்படி ஓமைகளையும் உதாரணங்களையும் சொல்லக்கூடிய உங்களுடைய இறைவன் நீங்கள் செய்யக்கூடியவைகளிலிருந்து கவனமற்றவனாக இல்லை, உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு பொருள்படக்கூடிய அற்புதமான வசனம்.
இந்த வசனத்தை தினசரி நாற்பத்தி ஒரு முறை மருந்து மாயங்கள் சாப்பிட வேண்டும். அதோடு கூடி அற்புதமான முறையிலே சுகத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஷிஃபாவை ஏற்படுத்தக்கூடிய, ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த வசனங்களை இந்த வசனத்தை அதிகம் ஓதிக்கொள்ள வேண்டும். சூரா பக்ராவிலே இது இடம்பெற்றிருக்கிறது. ஏதேசம் எழுபத்தி நாலாவது ஆயத்து இது. சூரா பக்ராவில் எழுபத்தி நாலாவது ஆயத்து இது. இந்த ஆயத்தை ஷிஃபாவாக அல்லாஹ் ஆரோக்கியத்தை தர வேண்டும் என்றதை நியத்தை வைத்து அல்ஹம்துலில்லாஹ் ஓதி வாருங்கள். அல்லாஹு தஆலா உங்களுக்கு எந்த குறையும் தரமாட்டான். நிச்சயமாக உங்களுடைய நோய் நொடி நோக்காடுகள், சிறுநீரக பாதிப்புகளிலிருந்து உங்களை விடுதலை செய்வான். அப்படி இல்லையா, வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய சிறுநீருக்கு ப உங்களுடைய சிறுநீரகத்திற்கு பலத்தை ஏற்படுத்தி இந்த நோய் நொடி நோக்காடுகளிலிருந்து உங்களுக்கு பெரும் பாதுகாப்பை ஏற்படுத்துவார். உங்களுடைய சிறுநீரகத்திற்கு பலத்தை ஏற்படுத்தி அல்லாஹ் இது போன்ற பலாய் முசீபத்துக்களிலிருந்து உங்களுடைய உள்ளுறுப்புகளை பாதுகாப்பான். அதை விட அதோடு கூடி சிறுநீர் கழிக்க போகும் நேரத்தில் சுன்னத்தான முறையில் செல்லுங்கள். தலையை மறைத்து செருப்பணிந்து இடது காலை முன்வைத்து அந்த துவாக்களை எல்லாம் ஓதி இன்ஷா அல்லாஹ் செல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொளியிலும் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வை நான் இன்ஷா அல்லாஹ் தருவேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக உலக சிறுநீரக நோயாளிகளுக்கு நீங்கள் துவா செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.